கடவுள் வாழ்த்து. Thirukkural ஆறு. மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐம்பொறிகளின் வாயிலாக பிறக்கும் ஆசைகளை அடக்கி இறைவனுடைய பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நின்றவர் நிலை பெற்ற நல்வாழ்க்கை வாழ்வர். நாம் இப்பொழுது அதை பற்றிய ஒரு கதையை பார்ப்போம். ஒரு காலத்தில் காங்கேய நாடு என்று ஒரு நிலம் இருந்தது. அதை அஞ்சாவேலன் என்றொரு அரசன் மிக அருமையாக ஆட்சி செய்து வந்தான். அவனது ஆட்சியில் மக்கள் மிக மகிழ்ச்சியாய் எப்பொழுதும் உற்சாகமாய் ஆர்வமாய் பல கலைகளிலும் கற்று தேர்ந்தவர்களாயிருந்தனர். அரசன் எவ்வழி அவ்வழி மக்கள் என்பது போல அறமும் தர்மமும் வழுவாது ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. மக்கள் எந்த குறையையுமே உணராது நிம்மதியாக வாழ்ந்தனர். இப்படி சில காலமாக மன்னன் மட்டும் மனதில் ஒரு கவலையுடன் காணப்பட்டான். அவனுக்கு வாரிசு இல்லாததால், அவனுக்கு வயது முதிர்ந்து கொண்டே வருவதால் மிகவும் கவலையாக தனக்கு பின் யாராவது நல்ல ஒழுக்கமிக்க தூயவனும் வீரமும் அறமும் செறிந்த நல்ல இளவரசனை எப்படி தேர்ந்தெடுப்பது என்று யோசிக்கலானான். அமைச்சரவையில் உள்ள அமைச்சர்கள், சான்றோர்கள், அறிவாளிகள் எல்லோரிடமும் கலந்து ஆலோசித்து தன் நாட்டு இளைஞர்களிடையே போட்டி வைத்து தக்கவனை தேர்வு செய்யலாம் என்று முடிவெடுக்கிறான். நாடு முழு முழுவதுமே வீரமும் அறிவும் உள்ள இளைஞர்களிடம் தத்தம் கலை திறமையையும் வீர விளையாட்டுகளையும் அறிந்தோரில் போட்டி வைத்து அதில் வெற்றி காண்பவனை இளவரசனாக முடிசூட்டுவோம் என்று நாடு முழுவதும் பறை அறிவித்தான். கலைகள் மலிந்த காங்கேயம் நாடு என்பதால் ஆயிரக்கணக்கில் எல்லா கலைகளிலும் நல்ல நுண்ணறிவு பெற்ற இளைஞர்கள் கலந்து கொண்டு கடும் போட்டியாக இருந்தது. தக்க சான்றோர்கள் பெரியவர்களுடன் அரசன் அஞ்சாவேலன் தவிர்க்க முடியாமல் ஆறே ஆறு இளைஞர்களை போட்டியில் வெற்றி பெற்றதாக அறிவித்து, மீண்டும் எப்படி ஒரே ஒரு நல்ல இளவரசனை இளவரசனை இவர்களில் ஒருவராக தேர்வு செய்வது என்பது புரியாமல் கலங்கினான், குழம்பினான். அரச குருவை வேண்டி அவரிடமிருந்து ஒரு திட்டம் பெற்று அவர்களை மேலும் ஒரு தேர்வு வைத்து அதிலிருந்து ஒருவரை நியமிக்கலாம் என முடிவு செய்து அடுத்த கடும் தேர்வினை அந்த ஆறு இளைஞர்களிடம் கூறலானான். அதாவது அவர்கள் ஆறு பேரும் மிக கொடுமையான காடு, சுழித்து ஓரும் ஓடும் ஆறு, கிடுகிடு பள்ளத்தாக்கு, ஒரு நூதன பூங்காடு, பின் கடைசியாக ஒரு மரண படு பாதைகள் நிறைந்த உயர மலை என்ற ஐந்து இடங்களையும் கடந்து மலையின் சிகரத்தில் உள்ள நாகப்பாம்பு போன்ற ஒரு பாறாங்கல்லை தொட்டு மீண்டும் நாடு திரும்ப வேண்டும். இதில் முதலாவதாக உள்ள கடும் காட்டினுள் சென்றவர் யாரும் வெளியே திரும்பி வர முடியாதபடி கொடிய வனவிலங்குகள் அடித்து தின்றுவிடும். காட்டின் நடுப்பகுதியில் ஒரு நாகப்பாம்பு போன்ற ஒரு பாறாங்கல் இருக்கும். அதை தொட்டால் அடுத்து சுழித்து ஓடும் ஆற்றின் பாதையை காட்டும். இந்த ஆறு சுழல்கள் மிக்க சுற்றி சுற்றி அமிழ்த்தும் தன்மையுடையவை. அந்த கொடிய ஆற்றின் நடுவே ஒரு நாகப்பாம்பு போன்ற ஒரு பாறாங்கல் மிதந்து வந்து தன்னை கடப்பவரிடம் கிடுகிடு பள்ளத்தாக்கு செல்லும் பாதையை காட்டும். அந்த கிடுகிடு பள்ளத்தாக்கு போகவிடாமல் மண் சரிவு, மலை கற்கள் சரிவு போன்றவற்றால் தன்னை கடந்து செல்பவரை கொல்லும். அதையும் மீறி செல்கின்ற வீரனிடம் பள்ளத்தாக்கின் கீழே ஒரு நாகப்பாம்பு போன்ற ஒரு பாறாங்கல் இருக்கும். அதை தொட்டால் அடுத்துள்ள நூதன பூங்காடு செல்லும் பாதையை காண்பிக்கும். அங்குள்ள பூக்களில் எத்தனை வண்ணமயமாக அழகு இருக்கிறதோ அதை போலவே பல வண்ணம் விஷம் நிறைந்து காற்றில் பறந்து செல்பவரை மாய்க்கும். அந்த விஷம் நிறைந்த காட்டினுள் வீரமாய் வெளிப்படுபவனுக்கு, மூச்சை அடக்கி வெளிப்படுபவனுக்கு அங்கு ஒரு நாகப்பாம்பு போன்ற பாறாங்கல் ஒன்று இருக்கும். அதை தொட்டால் மிக குறுகிய மரண படுபாதைகள் நிரம்பிய உயர மலைப்பகுதியின் வழியை காட்டும். எவன் ஒருவன் மரணத்திற்கு அஞ்சாமல் மலை ஏறுகிறானோ அவனுக்கு மலையின் மீது ஒரு நாகப்பாம்பு போன்ற ஒரு பாறாங்கல் இருக்கும். அதை தொட்டுவிட்டு மீண்டும் நாடு திரும்பி வருபவனுக்கே இளவரசன் பட்டம்.
இந்த போட்டிக்கு தயாராய் நின்ற ஆறு பேரையும் காட்டின் நுழைவாயிலில் சென்று அரச சிப்பாய்கள் விட்டுவிட்டு வந்தனர். இதில் ஒருவன் காட்டின் இருட்டையும் கொடிய விலங்குகளின் விசித்திரமான குரல்கள் கேட்டு பயந்து போய் தன் உயிர் மீதுள்ள ஆசையால் காட்டிற்குள் போகாமல் நின்றுவிட்டான். மீதமுள்ள ஐந்து பேரும் வீரமாய் காட்டை கடந்து நாகப்பாம்பு ஒத்த பாறாங்கல்லை தொட்டு ஷு சுழித்து ஓடும் ஆற்றை அடைந்தார்கள். அந்த ஆற்றின் கரையில் மிக அழகான ரம்பை, ஊர்வசி போன்ற கந்தர்வ பெண்கள் ஓடம் செலுத்தும் படகோட்டிகளாக தத்தம் படகில் ஏறும்படி கூவி கூவி அழைத்தனர். சுவை மிகுந்த பல வண்ண பழங்கள் நிறைந்த மரங்கள் வானை தொட்டன. இந்த அஞ்சு பேரில் ஒருவன் தன் மனதை அடக்க முடியாமல் சுவை மிகுந்த கனிகளை பறித்து தின்ன தின்ன மேலும் மேலும் உண்ணும் ஆசையில் ஒருவனும், அந்த பெண்கள் படகோட்டியிடம் சென்று அகப்பட்டு போகும் பாதையை மறந்து சொக்கி ஒருவனும் உயிர் துறந்தனர். மீதமுள்ள மூன்று பேரும் ஆற்றை நீரினுள் கடக்காமல் இக்கரைக்கும் அக்கரைக்கும் உள்ள உயர மரக்கிளையில் பாய்ந்து எறிந்த கயிற்றின் மேல் நடந்து வீரமாய் கடந்து செல்கையில் நாகப்பாம்பு போன்ற பாறாங்கல் தென்பட்டது. அதை தொட்டதும் கிடுகிடு பள்ளத்தாக்கு செல்லும் வழியை காண்பித்தது. மீதமுள்ள மூன்று பேரும் கிடுகிடுவென பள்ளத்தாக்கிற்கு இறங்கும் வேளையில் பாறையிலிருந்து ஒரு மனதை மயக்கும் தெய்வீக இசை வந்தது. அந்த இசை கேட்பவரை மனம் கிறங்கும்படி உணர்வுகளை கிளர்ந்து எழ செய்ய ஒரு இசை வித்தகர் அந்த இசையில் மயங்கி பாதை மறந்து உயிரிழந்தான். மீதமுள்ள ரெண்டு பேரும் பள்ளத்தாக்கில் உள்ள நாகப்பாம்பு போன்ற பாறாங்கல்லை தொட்டு அந்த நூதன அழகு கொஞ்சும் பூங்காட்டை அடைந்தனர். அந்த பூங்காட்டில் பூக்களின் மணம் மிகவும் ரம்யமாக இருந்ததால் ஒருவன் அந்த பூக்களை முகர்ந்து பார்த்து உயிரை விட்டான். மீதமுள்ள ஒருவன் மட்டும் மனதிற்குள் பயம் இருந்தாலும் வீரத்துடன் மனதில் திண்மையுடன் உயர மலை சிகரம் ஏறி நாகப்பாம்பு போன்ற பாறாங்கல்லை தொட்டான். உடனே அந்த பாறாங்கல்லிலிருந்து ஒரு பெரிய ஒளி தோன்றி வானிலிருந்து ஒரு அசரீரியாக ஒரு குரல் ஒலித்தது. இனி உன் நாடு திரும்பும் வரையில் எந்த தீங்கும் ஏற்படாமல் நான் உனக்கு துணை செய்வேன், நீ வேண்டும் ஆசைகளை நிறைவேற்றித் தருவேன் என்றது.
இவன் சற்றும் தயங்காமல் என்னுடன் வந்த நண்பர்களை என்னுடன் நாட்டிற்கு அழைத்து செல்ல உயிர்ப்பித்து தருவாய் என்று வேண்ட, அவ்வாறே அவர்கள் அனைவரும் சேர்ந்து நாடு திரும்பினர். உடனே அரசர் அஞ்சா வேலன் மனம் மிக மகிழ்ந்து தன்னை மட்டும் அல்லாது தன் நண்பர்களையும் காப்பாற்றி அழைத்து வந்த அவனின் நல் ஒழுக்கத்தை போற்றி, இவனே அரசாள தகுதியானவன் என்று இளம் சீலன் இளவரசன் என்று பட்டம் சூட்டி அகம் குளிர்ந்தார். இந்த கதையிலிருந்து மெய்வாய் கண் மூக்கு செவி என்ற ஐந்து புலன்கள் வழி பிறக்கும் ஆசைகளை விட்ட கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க நெறியுடையவர் நிலை பெற்ற நல்ல வாழ்க்கை வாழ்வார் என்பது புரிகிறது.